குளிர்காலத்தில் பெண்கள் அதிகம் சந்திக்கும் பிரச்சனை என்றால் உதடுகள் மற்றும் சருமங்கள் வறண்டு இருப்பதுதான். இதை இயற்கையாகவே நீங்கள் சரி செய்யலாம். உடலில் சரியான நீர் சத்துக்கள் மற்றும் தேவையான வைட்டமின்கள் கிடைக்காததால் தான் உடலில் இந்த அறிகுறிகளை காட்டும். குளிர்காலத்தில் உதடுகள் வறண்டு வெடித்து போகாமல் இருக்க வீட்டிலேயே நீங்கள் சில வழிமுறைகளை பின்பற்றலாம். நாளொன்றுக்கு குறைந்தது 8 கப் தண்ணீர் குடிப்பதன் மூலம் உடலில் நீர்ச்சத்து பராமரிக்கப்படுகிறது. SPF கொண்ட லிப் பாம்களை பயன்படுத்துவது உதடுகளை சூரிய கதிர்களிலிருந்து பாதுகாக்கிறது. தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் போன்றவற்றை உதடுகளில் தடவுவது வறட்சியை தடுக்க உதவும். இரவு படுக்கும் முன் உதடுகளில் வெண்ணெய் தடவுவது உதடுகளை மென்மையாக வைத்திருக்க உதவும். குளிர்காலத்தில் சரும வறட்சியை தடுக்க ஆலிவ் எண்ணெய் அல்லது ஆல்மண்ட் எண்ணெய் தடவிக்கொண்டு சூரிய ஒளி படுமாறு இருக்க வேண்டும். வெதுவெதுப்பான நீரில் குளித்தல். குளிர்காலத்தில் வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது சருமத்தை பாதுகாக்க உதவும். உணவில் பச்சை காய்கறிகள், பழங்கள் சேர்த்தல். குளிர்காலத்தில் சரும வறட்சியை போக்க உணவில் பச்சை காய்கறிகள், பழங்கள், மோர் நிறைய சாப்பிட வேண்டும். குளிர்காலத்தில் கிளிசரின், பாலாடை, ஆலிவ் எண்ணெய் ஆகியவற்றை கலந்து முகத்திலும் கழுத்திலும் தேய்க்க வேண்டும். தேன் மிகச்சிறந்த ஒரு நேச்சுரல் மாய்ஸ்சரைசர். இதை தேனை தினமும் இரவு தூங்கும் முன் உதடுகளில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரால் உதடுகளை கழுவி வந்தால் உதடுகள் மென்மையாகவும் வறண்டு போகாமல் அழகாகவும் இருக்கும். முக்கியமாக உதடுகளில் வெடிப்பு இருந்தால் விரைவில் குணமாகும். கற்றாழையில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஈரப்பதமூட்டும் பண்புகள் உள்ளன. இந்த கற்றாழை ஜெல்லை உதடுகளில் தினமும் தடவி வருவதன் மூலம் உதடுகளில் ஏற்படும் வறட்சி மற்றும் வெடிப்பு போன்றவை தடுக்கப்பட்டு உதடுகளும் அழகாக இருக்கும். உதடுகளில் உள்ள இறந்த செல்களை நீக்கி உதடுகளை மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ள விரும்பினால் சர்க்கரை ஸ்கிரப்பை பயன்படுத்துங்கள். அதற்கு சிறிது சர்க்கரையை எடுத்து தேன் அல்லது தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து உதடுகளில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பின் மென்மையாக தேய்த்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். சருமம் மற்றும் உதடுகள் வறண்டு போகாமல் இருக்க தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை காய்கறிகள் மற்றும் கீரை போன்ற பொருட்களை அதிகம் சாப்பிடுங்கள். அசைவ உணவுகளை முடிந்த அளவு தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் குளிர் நேரங்களில் அசைவ உணவு செரிமானமாக பல மணி நேரமாகும்.